உன்னை தேடி நான் வந்துள்ளேன். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடமுள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ எதற்காக வேதனைப்படுகின்றாய்? இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகின்றாய்? உனது கவலையால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் சொல் பார்க்கலாம். அதிலிருந்து வெளியே வா. அப்போது எனது ஆசி உனக்கு கிடைக்கும். வெறும் வாய் வார்த்தைகளால் நான் உனக்கு இதை சொல்லவில்லை. நான் உன்னுடன் இருக்கும்போது கவலைகளை எனது பாதத்தில் வை. அதன் பின்னர் நடப்பதை பார். உன்னை படைத்தவன் நான். நம்பிக்கையும் பொறுமையும் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். உன் கர்ம பலன்கள் முடிந்துவிட்டது. எப்போது நீ என்னை நினைத்து பூஜை செய்தாயோ அப்போதே நீ செய்த கர்ம பலன்கள் என் காலடியில் பொடிப்பொடியாகிவிட்டது. நீ யார் என்பதை நீயே அறிந்து கொள்வதற்கு நான் வைக்கும் பரீட்சைதான் நீ படும் வேதனை. உன் பரீட்சையில் நீ வெற்றி பெற்று தேர்ச்சி அடைந்து விட்டாய். உன் அப்பா நான் உனக்காக வந்துள்ளேன். உன் தேவைகளை பூர்த்தி செய்து உன்னை நான் பாதுகாப்பேன்.